அங்கே இருக்கிற மக்கள் கேட்குறது அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு வந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறதான் கேட்குறாங்க அந்த கோரிக்கை.
உடனடியாக அதை அப்புறப்படுத்துவது என்பது நடைமுறையிலே சாத்தியமில்லை. அதை அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கை நான் சென்ற நேரத்திலேயே என்னிடத்தில் வைக்கப்பட்டது. அதுக்குரிய மாற்று திட்டம் உருவாக்கப்பட்ட பின்பு அது அந்த பகுதியிலிருந்து அகற்றப்படும்.
அந்த
என்கவுண்டர் மட்டுமே தீர்வாகாது என்பது வேறு, என்கவுண்டரே கூடாது என்பதல்ல. நீங்கள் போலீஸ் அதிகாரிகள் இறக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா என்ன? ரவுடிகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் தானே? என்கவுண்டர் என்பது வராமல் இருப்பதற்கு என்ன வழி என்று நாம் பார்ப்பதற்கு ரவுடிகள் உருவாகாமல் இருக்க வேண்டும். ரவுடிகள் உருவாகாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு அடிப்படையாக நாம் செய்ய வேண்டியது கட்டை பஞ்சாயத்துகள் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் நான் பேசிய பேச்சினுடைய அடிப்படையான கருத்து. இன்னும் இரண்டொரு நாளில் ஒப்புதல் கிடைத்துவிடும். இந்த முறை சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாத இறுதிக்குள்ளாக பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். அதற்குரிய அனுமதியும் இன்னும் இரண்டொரு நாளில் கிடைத்துவிடும்.
உள்துறை அமைச்சர்.
சார், ஏற்கனவே பிளானிங் மீட்டிங்ல வந்து சொல்லியிருந்தீங்க, பல்வேறு நிலுவை திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்படணும்னு.
எந்தெந்த திட்டங்களெல்லாம் பாதியிலே நிற்கிறதோ அந்த திட்டங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு ஏற்கனவே செலவழித்திருக்கின்ற பணம் சமூகத்திற்கு பயன்படுகின்ற விதமாக முதலிலே அந்த திட்டங்களை முடிப்பதுதான் சரியாக இருக்கும் என்று நாங்கள் கருதி இருக்கிறோம். அந்த வகையில் திட்டங்கள் நிறைவேற்றப்படும். எழுச்சி மிகு புதுச்சேரி என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. அதை நோக்கிய பயணம் தொடரும்.
அமைச்சராக திருமுருகன் பதவி ஏற்றாரு. என்ன அவருக்கு வந்து போர்ட்போலியோ ஒதுக்கல? அவர் எதுவும் முதலமைச்சர் எதுவும் உங்ககிட்ட வந்து இந்த ஸ்கோப் அணைச்சிருக்காரா இலாக்காக்கள் ஒதுக்குறது தொடர்பாக?
இதுவரை முதலமைச்சர் என்னிடத்திலே சொல்லவில்லை. முதலமைச்சர் அவர்கள் விரைவிலேயே இலாக்காக்களை ஒதுக்குவார்கள் என்று நான் நம்புகிறேன்.
சார், புது
அது நேற்றைக்கு நடந்தது. மின்சாரம் சிறிது நேரம் தடைபட்டிருக்கிறது. அந்த சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து சிறிது வாசம் வெளிவந்திருக்கிறது. அது மிகப்பெரிய விஷவாயு என்று கருதி ஒரு பரபரப்பு ஏற்பட்டது உண்மைதான். அது சரி, உடனடியாக அட்டன் செய்யப்பட்டது. நான் உடனடியாக அதிகாரிகளிடத்தில் பேசினேன். உடனடியாக நம்முடைய தலைமைச் செயலரிடத்தில் பேசினேன். எல்லோரிடத்திலும் பேசி அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. உடனடியாக எஸ்பி அங்கே அனுப்பப்பட்டார், இன்ஸ்பெக்டர்கள் அனுப்பப்பட்டார்கள். மக்களுக்குரிய பாதுகாப்பு செய்யப்பட்டது. மக்களுக்கு ஒன்று என்று வருகிற பொழுது மிக வேகமாக செயல்படுகின்றவர்களாக நாங்கள் இருப்போம்.